யாத்ராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 1வது வசனத்தையும் 2வது வசனத்தையும் வாசி.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்துக் கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்நிதிக்கு கொடுப்பேன் என்று
இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று
நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன்.
நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி நல்லா கவனிங்க. இப்ப கர்த்தர் ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன காரியம் சொல்றாரு? இந்த தடவை நான் வரமாட்டேன், யார் வரப்போறா? தூதன் வருவான். ஒரு தூதன் வருவான், நான் அந்த தூதனை அனுப்புகிறேன், நீங்க அந்த தூதனுக்கு ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்றார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முந்தின அதிகாரத்துல 32ஆம் அதிகாரத்துல அவங்க தேவனுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்தார். அதாவது தேவனை வேதனைப்படுத்தினார்கள். அதனால கன்றுக்குட்டி வழிபாடு வந்தது, பல காரியங்கள் நடந்தது. அதனால கர்த்தர் சொல்லிட்டாரு, இது வணங்கா கழுத்துள்ள ஜனம், இது கூட வந்தா நான் என்ன செய்ய மாட்டேன், இவங்களை உயிரோட போக விட மாட்டேன். ஏன்னா அவர் வந்து எரிச்சல் உள்ள தேவன், அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். இவங்க பாக்குற, இவங்க செய்யற அருவருப்ப அவரால் என்ன பண்ண முடியல, பொறுத்துக்க முடியல. அவர் சொல்லிட்டாரு, சரி ஓகே ரைட் போ, நான் வரல உங்க கூட, நீ யாரை கூட்டிட்டு போ, ஒரு தூதனை கூட்டிட்டு போ. அடுத்த வசனம் என்ன சொல்லுது?
ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன்.
செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்.
நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். துக்கமான இவ்வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை.
துக்கமான வார்த்தைகளை நல்லா கவனிங்க. இந்த வார்த்தை எப்படி இருந்துச்சு அவங்களுக்கு? துக்கமாக இருந்துச்சு. இது யாருக்கு துக்கமா இருந்துச்சு? ஜனங்களுக்கும் இருந்துச்சு, தேவனுக்கும் இருந்துச்சு. அவருக்கு துக்கமா இருக்குது. துக்கமான இந்த வார்த்தை, இந்த வார்த்தை ரொம்ப கஷ்டம். உங்க கூட நான் வரலப்பா, நீங்க போங்க, நீங்க வணங்கா கழுத்துள்ளவங்க, என் சுபாவத்துக்கும் உங்க சுபாவத்துக்கும் ஒத்து வராது, வழியிலே உங்களை அழியாதபடிக்கு. இந்த வார்த்தை மிகுந்த துக்கத்தை மோசேக்கு ஏற்படுத்துச்சு. மோசேக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், தூதனா கூட வந்தானா என்ன நடக்கும்னு மோசேக்கு தெரியும். நீங்க பைபிள் ஃபுல்லா எடுத்து பாருங்க, தூதன் நல்ல பாதுகாப்பு தான், யாரும் இல்லைன்னு. ஒருவன் 1000 பேரையும் 2 பேர் 10,000 பேரையும் என்ன செய்வாங்க, மேற்கொள்வார்கள். தூதன் வந்து பலம் வாய்ந்தவன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில தூதர்கள்லாம் பிசாசிய சங்கிலியில கட்டுற மிகாவேல்லாம் இருக்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் ஒரு தூதனை அனுப்புகிறேன். பல நேரத்துல பாத்தீங்கன்னா மிகாவேல் வந்து யுத்தம் பண்ணான்னு இருக்கும், நல்லா பவர்ஃபுல், ஆண்டவர் சூப்பரான ஆள் அனுப்புறேங்கிறாரு. அவன் சொல்றான் வேணாங்கிறான். ஏன் நான் வந்தா உங்களுக்கு பிரச்சனைப்பா, நான் பரிசுத்தமுள்ள தேவன், நீங்க அசுத்த ஜனங்கள், நான் சொல்றதை நீங்க செய்ய மாட்டீங்க, எனக்கு உங்களுக்கு ஒத்து வராது, அதனால நான் என்ன செய்யறேன், ஏத்த மாதிரி ஒரு ஆளை அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மோசே சொல்றாரு, கீழே ஒரு வசனம் சொல்றாரு வாசிங்க, 5வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவன் அவரை நோக்கி,
அப்பொழுது அவன் யாரு? கர்த்தரை நோக்கி, அவரை நோக்கி, உம்முடைய சமூகம்
உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
இப்ப அவனுக்கு தெளிவா ஒண்ணு தெரியுது. சமூகம்னா என்ன தெரியுமா? தமிழ்ல சமூகம்னு இருக்கும், இங்கிலீஷ்ல பாருங்க ஃபேஸ்ன்னு இருக்கும். அதாவது உம்முடைய முகம் எங்களை விட்டு கடந்து போகாது இருந்தால் நாங்கள் இவ்விடம் விட்டு புறப்பட மாட்டோம். நீங்க எங்களுக்கு முன்னாடி போகாட்டி நாங்க என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். எங்களுக்கு தெரியும் நீங்க வந்தீங்கன்னா எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது, நாங்க செய்யற வேலையில எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, நீங்க பரிசுத்தம் உள்ள தேவன், நான் கொஞ்சம் தப்பானவங்க தான், ஆனா ஆண்டவரே நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு. பல நேரத்துல நாம இந்த மீடியேட்டர் ஒருத்தரை வச்சுக்கிறோம், சேஃபான மீடியேட்டர். பல நேரத்துல இந்த சேஃபான மீடியேட்டர்ஸ நாம என்ன நினைச்சுக்கிறோம், இவங்க சாதாரணமானவங்க இல்ல, தேவ மனுஷன், இவங்க தேவ தூதர், இவங்க இருந்தா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மோசேக்கு ஒண்ணு தெரியுது, எத்தனை தேவ தூதன் வந்தாலும் அது தேவன் வந்ததுக்கு ஈக்குவலாக மாறவே மாறாது. எப்பேற்பட்ட ஆட்கள் நமக்கு துணையாக இருந்தாலும் அந்த இடத்துல நாம தேவன் வைக்கிற ஸ்தானத்துக்கு வேற யாருமே என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. இப்போ இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல தூதனுங்கிறது ஊழியக்காரனையும் குறிக்கும். வாசிங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க.
எபேசு சபையின் தூதனுக்கு
எபேசு சபையின் தூதனுக்கு, அப்ப தூது கொண்டு வரவன் யாரு?
நீ எழுத வேண்டியது என்னவென்றால்,
தூதன். ஆகாய் புஸ்தகமோ ஆபகூக்கிலேயோ ஆண்டவர் திருப்பி சொல்றாரு, என்னுடைய தூதன் ஆகிய அந்த தீர்க்கதரிசியின் பேரை சொல்வார் ஆண்டவர். தூதன் என்பது பல நேரத்துல ஊழியக்காரனையும் குறிக்கும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, சபைய, நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு, சபையில தேவன் இருக்கணுமா ஊழியக்காரன் இருக்கணுமா? இங்க அதான் கேள்வி. ஊழியத்துல ஊழியக்காரன் அவசியம். ஆனால் சபையை நடத்தக்கூடியது ஊழியக்காரன் அல்ல, தேவன் நடத்தணும் சபையை. தேவன் முன்பாக போகணும். நீங்க பல நேரத்துல உங்களுக்கு முன்பாக ஊழியக்காரனை வச்சுக்கிறீங்க. என்ன பிரச்சனை எங்க வரும் தெரியுமா? திடீர்னு போன் பண்ணி, ஐயா நாங்க இந்த காரியம் செய்யலான்னு இருக்கிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஜெபம் பண்ணி சொல்லுங்க. இப்போ சொல்ல வேண்டிய ஆள் யாரு? இந்த காரியத்தை செய்யலாமா செய்ய வேணாமான்னு சொல்ல வேண்டிய ஆள் யாரு? கர்த்தர் சொல்லணும். நீங்க இன்னும் யாரை நம்பிட்டு உட்கார்ந்து கிடக்குறீங்க? ஊழியக்காரன் நம்பிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடவுள்கிட்ட போக முடியாது. நமக்கும் கடவுளுக்கு நடுவுல ஒரு மீடியேட்டர் இருப்பாரு. இப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அப்படித்தான். அவங்க பரிசுத்த ஸ்தலத்துல போய் தேவனை பார்க்க முடியாது. பிரதான ஆசாரியன் ஒருத்தன் என்ன செய்வான்? நடுவுல இருப்பான். அதே மாதிரி தான் இப்பவும் நீங்க ஒரு ஊழியக்காரனை பிடிச்சு வச்சுக்கிறீங்க. ஆளாளுக்கு ஒரு ஊழியக்காரன் தூதனை பிடிச்சுக்கிறீங்க. தேவன் சொல்றாரு, சரி நீ அந்த தூதனையை பிடிச்சுக்க. மோசே சொல்றான், அந்த கதை இங்க வேண்டாம், எனக்கு யார் வேண்டாம்? தூதன் வேண்டாம், யார் வரட்டும்? நீங்க தான் வரணும். ஊழியக்காரன் என்பவன் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் இருக்கிற மீடியேட்டர் கிடையவே கிடையாது. நமக்கும் தேவனுக்கும் மீடியேட்டர் ஒருத்தர் இருக்கிறார்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். அவர்தான் மத்தியஸ்தர். உங்களுக்கு என்ன தெரியுமா மைண்ட்ல, நீங்க தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஃபாஸ்ட் பண்ணி ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. அதனால என்ன பண்ணிடுறது தெரியுமா?
ஏதாவது ஒரு ஊழியக்காரனை புடிச்சு வச்சுக்கிறது, ஒரு ஊழியத்தை புடிச்சு வச்சுக்கிறது, அந்த தூதனை தேவனுக்கு அவங்களுக்கு நடுவுல வச்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் உடனே போன், ஐயா எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, ஐயா பிள்ளைக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு, கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கோங்க. நீங்க சொல்றது தப்பு இல்ல, உங்க நம்பிக்கை அந்த ஊழியக்காரன் மேல போகுது இல்ல, எடுத்த உடனே போன் பண்ணணும்னு தோணுது இல்ல, அதுதான் தப்பு. நீங்க தான் ஜெபம் பண்ணணும். ஏன்னா உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போய் கொண்டிருக்கிறார். அவர் தான் சுகம் கொடுக்கிறவர், அவர் தான் விடுதலையாக்குகிறவர். அவரை விட்டுறிய. இன்னைக்கு தூதனை பிடித்துக் கொண்டு அலைகிற கூட்டம் ஒன்று இருக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஊழியக்காரனை பிடிச்சுக்கிறது. பொண்ணு கல்யாணமா உடனே ஐயா ஜெபம் பண்ணுங்க, இந்த தீர்க்க தரிசனமா ஆண்டவர் என்ன சொல்றா சொல்லுங்க. பையனுக்கு வெளிநாட்டுல வேலையா உடனே போன். ஏதாவது ஒண்ணு வியாபாரம் தொடங்கலாமா உடனே போன். எதுக்கு ஆளை பிடிச்சி அலைவிய ஊழியக்காரனே? பழைய ஏற்பாட்டுல தேவன் வெளிப்படவில்லை, ஆகவே அவர்கள் ஒரு தீர்க்கதரிசியோ ஆசாரியனோ பிடித்துக் கொண்டு அலைந்தார்கள். புதிய ஏற்பாட்டுல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவரை புடிங்க. ஊழியக்காரனை விக்கிரகமா மாத்தாதீங்க. பாஸ்டரா இருக்கட்டும், எவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும், தீர்க்கதரிசியா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டுமே. ஒரு டீச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, பாபா பிளாக் ஷீப் சொல்லி கொடுத்தாங்க, வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் வந்து ட்ரிக்னாமெட்ரி, எக்கனாமிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. நீங்க இன்ஜினியர் ஆயிட்டீங்க, அமெரிக்காவுக்கு போயிட்டீங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க. நீங்க அந்த டீச்சரை என்னைக்காவது பார்க்கும் போது தானே மரியாதை கொடுக்குறீங்க. ஆமா தானே? என்னைக்காவது பார்க்கும்போது என்ன சொல்வீங்க? நீங்க அன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல டீச்சரு, இவங்க எனக்கு பாடம் எடுத்தாங்க, கர்த்தருடைய கிருபையில இன்னைக்கு நான் இன்ஜினியரா இருக்கிறேன், மேட்டர் முடிஞ்சிச்சு. அதே வேலை தான் ஊழியக்காரனுடைய வேலை. எங்க வேலையும் அதே தான். உங்களை தேவன் பக்கம் திருப்பி விடுற வேலை எங்க வேலை. நீங்க எங்களை கனப்படுத்துறீங்க, அது வரைக்கும் தோத்துறோம். ஊழியக்காரங்கிறவன் பயத்தை உண்டு பண்ணுறவனா, பயத்தை எடுக்கிறவனா? பில்லி சூனியம் இருக்குன்னு சொல்லி உன்னை பயமுறுத்துறவன் ஊழியக்காரன் கிடையவே கிடையாது. இருக்கிறதா இருந்தால் அதை எடுத்து விட்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறான்ல, அவன் தான் ஊழியக்காரன். இயேசு கிறிஸ்து வந்தவங்கிட்ட என்ன சொன்னாரு? அது குஷ்டரோகியாவே இருக்கட்டுமே, பிசாசு பிடிச்சவனா இருக்கட்டுமே, அது சிறு வயது முதல் கொண்டு வியாதியஸ்தனா இருக்கட்டுமே, 38 வருஷமா பெரும்பாடு உள்ளவனா இருக்கட்டுமே, அடுத்து ஒன்னே ஒண்ணு சொன்னார், சுகமாயிருவ, இனிமேட்டு பாவம் செய்யாத போ. வேலை முடிஞ்சா? பிசாசு பிடிச்ச ஒருத்தர் இருந்தானா, அவனை சுகமாக்கிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டார், வேலை முடிஞ்சு. சரியான ஆவி இருக்கிற எந்த ஊழியக்காரனும் சாபமான வார்த்தையை பேச மாட்டான். பரிசுத்த ஆவி பெற்ற ஊழியக்காரன் என்ன பேச மாட்டான்? சாபமான வார்த்தைகளை பேச மாட்டான். அவன் என்ன சொல்லுவான்? கடிந்து கொண்டு பேசுவானே ஒழிய நரகத்துக்கு போவார் அப்படியா சொல்லுவான். இயேசுநாதர் பாவி நரகத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு தான் வந்தார். இயேசுநாதருடைய ஆவியை பெற்றிருக்கிற இவர்கள் ஒருத்தர் நரகத்துக்கு அனுப்புறானா, இவன் என்ன ஆவி உடையவன்?
பரிசுத்தாவியை வந்து கேட்கிறான், அக்கினி இறக்கி எல்லாரும் என்ன பண்ணிடுங்க, அழிச்சு போட்டுருங்கன்னு சொன்ன உடனே இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள்? உனக்கு என்ன ஆவிடா இருக்கு? நாம அழிக்கவா வந்திருக்கிறோம், காப்பாற்ற வந்திருக்கிறோம், நாம ரட்சிக்க வந்திருக்கிறோம். அப்போஸ்தலர்களை அந்த அடி அடிக்கிறாங்க, ஸ்தேவான கல்லெறிஞ்சு கொல்றாங்க. அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல. அவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தாவே, இவர்களுக்கு இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார், இவர்களை மன்னியும். இதான் முடிஞ்சு வேலை. இயேசுநாதருக்கு ஈக்குவலா எந்த ஊழியக்காரனையும் மாத்த கூடாது. எனக்கு முன்னாடி தூதன் அவசியம் இல்லை, எனக்கு முன்னாடி தேவன் தான் போகணும். ஊழியக்காரன் தேவை, ஆலோசனை கொடுக்கறதுக்கு தேவை, கூட ஜெபிக்கிறதுக்கு தேவை, சில பிரச்சனைகள் வரும்போது தோள் கொடுக்கறதுக்கு தேவை, உங்களுக்கு ஓடி வந்து எல்லா காரியத்தையும் செய்யறதுக்கு ஊழியக்காரன் தேவை. நான் இல்லைன்னே சொல்லல. ஆனா தேவனுக்கு ஈக்குவலா போக கூடாது. அதை மட்டும் நல்லா தெளிவா நான் அதைத்தான் சொல்ல வரேன். உங்களுக்கு முன்னாடி நடத்துகிறது ஆண்டவரை நோக்கி நடத்துற ஆள் தான் வேணுமே ஒழிய ஆண்டவருடைய ஸ்தானத்தை வந்து நடத்துற ஆள் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் ஸ்தானத்துக்கு யாரையுமே கொண்டு வராதீங்க. ஒருத்தர் கூட, எந்த எவாஞ்சலிஸ்டையும் கொண்டு வராதீங்க, எந்த தீர்க்கதரிசியும் கொண்டு வராதீங்க, யாரையும் கொண்டு வராதீங்க. தேவன் ஒருத்தர் தான் அந்த ஸ்தானத்துல இருக்கிறார். மத்தியஸ்தராக இயேசு இருக்கிறார். நடத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் மட்டுமல்ல, நானும் பிதாவும் வந்து வாசம் பண்ணுவோம் இயேசு சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அப்படி இருக்கும்போது இதை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் யார் தேவை? ஊழியக்காரன் தேவை. ரெண்டாவது, மோசே ரொம்ப தெளிவா இருந்தாரு. முதல் தடவை நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே, மனுஷனை அனுப்பிட்டோம். மனுஷனை அனுப்பினுடைய விளைவு நாங்க நிறைய பாடம் கத்துக்கிட்டோம். இப்போ நாங்க மனுஷனையும் அனுப்ப போறதில்ல. யார் அனுப்ப போறதில்ல? தூதனையும் அனுப்ப போறதில்ல. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக.